ஏகத்துவம்னு ஒரு பத்திரிகை நடத்துறான். அந்த ஏகத்துவ பத்திரிகையில இந்த டிஎன்டிஜேக்காரங்க என்ன எழுதிருக்காங்க தெரியுமா? இஸ்லாத்தில் சமாதி வழிபாடு அல்லது தர்கா வழிபாடு கிடையாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நம்மளும் அதை தான் சொல்றோம். வழிபாடுனா கிடையாது. நம்ம போய் கபரை போய் வழிபடுறோமா? தர்காவை போய் வழிபடுறோமா? தர்கா போய் ஜியாரத் தான் பண்றோம். சொல்லிட்டு என்ன சொல்றாங்க? ஆனால் இந்த மத குருமார்கள் இருக்கிறாங்களே, சுன்ன ஜமாத் ஆலிம் சார்களை சொல்றான், ஆனால் இந்த மத குருமார்கள் இருக்கிறாங்களே, இவங்க தமிழகத்துல இந்த வழிபாட்டை நடத்தி வந்தார்கள். சுன்ன ஜமாத் ஆலிம் சாக்கள் என்ன பண்ணாங்களாம்? கபூரை போய் என்ன செஞ்சாங்களாம்? வணங்கிட்டு வந்தாங்களாம். தர்கால போய் வணங்கிட்டு வந்தாங்களாம். எவ்வளவு பெரிய இட்டுக்கட்டு இது. இது ஏகத்துவத்தில் எழுதுறாங்க, பதிவு செய்யறாங்க. இஸ்லாத்திலே தர்கா வழிபாடு கிடையாது, சமாதி வழிபாடு கிடையாது. ஆனால் இந்த தமிழகத்தில் உள்ள இந்த மத குருமார்கள் இந்த வழிபாடை நடத்தி வந்தார்கள். தௌஹீது ஜமாத் இருக்கிறதே, அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலிருந்து எழுதுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலிருந்து இதற்கு எதிராக போர் பிரகடனம் செய்து படை வீரர்களாக செயல்பட்டு அக்னி ஆற்றை கடந்து அந்த தீமைகளை ஒழித்து கொண்டிருக்கிறது. பாருங்க, சிறுக்கு, இணைகரிப்பு, தீமைகள், பாவங்கள், இது எல்லாத்தையும் யார் ஒழிச்சிட்டு இருக்கிறாங்களா? இந்த டிஎன்டிஜேக்காரங்க, இந்த தௌஹீத் ஜமாத்துக்காரங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து ஒழிச்சிட்டு இருக்கிறாங்களாம். இதுல இருந்து போடுறாங்க ஏகத்துவத்துல ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினொன்னு இருபத்தி ஒன்பதாவது பக்கத்துல இதை போடுறாங்க. அப்ப தமிழகத்தில் இதுவரை நடைபெற்று வந்த தீமைகளை, பாவங்களை தௌஹீது ஜமாத்து தான் ஒழித்து கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு பாவங்களை ஒழிக்கக்கூடியவர் தௌஹீத் ஜமாத் அப்படின்னு சொல்லலாமா? பாவங்களை அழித்தவர் மாநபி அப்படின்னு சொல்லக்கூடாதான். பாவங்களை அழித்தொழித்த மாநபியே அப்படின்னு சொல்லிட்டு சிற்கா போயிருமா? பாவங்களை அழித்தொழித்த டிஎன்டிஜேயே அப்படின்னு சொல்லிட்டு அவன் தௌஹீத்வாதி ஆயிருவானா? எவ்வளவு பெரிய வெட்கக்கேடு இது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தங்களை குறிப்பிடுகிற பொழுது, வ அனல் மாஹி அல்லதி யும்ஹாபி அல் குஃபுரு, அனல் மாஹி, நான் பாவங்களை அழித்து ஒழிக்க வந்தவர், என் மூலமாகத்தான் இணை கற்பிப்பு, இறை நிராகரிப்பு ஒழிக்கப்படுகிறது, அழிக்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை குறித்து சொல்கிறார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பார்த்து வச்ச அந்த பெயரை நபிக்கு வைத்தால் சிறுக்கு, உங்களுக்கு வைத்த தௌஹீதா? அப்ப இவர்கள் எதை நோக்கி அழைக்கிறார்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மார்க்கத்தை கொண்டு வந்தார்களோ, எந்த இஸ்லாத்தை நம்மளிடத்தில் விட்டு சென்றார்களோ, அந்த இஸ்லாத்திற்கு எதிரான ஒரு புதிய மதத்தை உருவாக்கி அதற்கு தௌஹீத் என்று பெயரிட்டு அந்த தௌஹீதுக்கு நம்மளை அழைக்கிறாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிமூணு ஆண்டு காலமாக அதுக்கும் மேலாக சிறுக்குனா என்னன்னு தெரியாம சஹாபாக்கள் எல்லாம் சிறுக்கை செய்திருக்கிறார்கள், நபி அதை அங்கீகரித்திருக்கிறார்கள். இன்னைக்கு சொல்றாங்க, யூதர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஷிர்க் என்றால் என்ன என்பதை கற்றுக் கொடுத்தார்கள். பதிமூணு ஆண்டு காலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷிர்க்கை ஒழித்தல் என்கிற அந்த மகத்தான பணியை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறையாக செய்யவில்லை.
இதுல கொடூரமான விமர்சனம். எப்படி நபியை கிராஸ் பண்றாங்க பாருங்க. ஆனால் இவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? ஷிர்க்குக்கு எதிரான பிரச்சாரத்தில் எவ்விதமான கால தாமதமும் இல்லாமல் தொடர்ந்து துரிதமாக தொய்வில்லாமல் நாம் கடமையாற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். அதாவது தௌஹீத் ஜமாத் என்ன செய்தான்? ஷிர்க்குக்கு எதிராக ஷிர்க்கை ஒழிப்பதற்காக தொடர்ந்து தொய்வில்லாம துரிதமாக விரைவாக செயல்பட்டு இருக்கிறாங்களாம். ஆனா மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிமூணு ஆண்டு காலமாக ஷிர்க்கை பத்தி தெரியாம ஷிர்க்கை ஒழிக்காம அதுல காலந்தாமதம் காட்டியிருக்கிறாங்க. அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவ்வளவு தரம் தாழ்த்தி விட்டுட்டு நாங்க தான் எங்க ஜமாத்து தான் ஷிர்க்கை ஒழிக்கிறதுல மிக உச்சத்துல இருக்கோம் என்று மக்களை ஏமாத்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை மார்க்கமாக நமக்கு அறிமுகப்படுத்தினார்களோ அதற்கு ஷிர்க்குன்னு பேர் வச்சு இவங்க ஷிர்க் அழிக்கிறதுக்கு ஒரு மாநாடு நடத்துவாங்களாம். அதை பார்க்கறதுக்கு அதில் போய் கலந்துக்கிறதுக்கு நம்ம போனா நமக்கு என்ன அல்லாஹ்வுடைய ரஹமத்தா இறங்கும், அல்லாஹ்வுடைய சாபம் தான் இறங்கும்.